மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல ஒவ்வொரு நாளுமே மழை பொறுத்த வரைக்கும் சில மாவட்டங்கள்ல, அதாவது ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் ஏற்கனவே நம்ம கொடுத்திருந்தோம். அதே சமயங்கள்ல வெயிலுடைய தாக்கமும் நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்க போகுது, இன்றைய மழை வாய்ப்புகள் குறித்தும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்கக்கூடிய மழை வாய்ப்புகள் குறித்தும் மிக தெளிவாக மற்றும் விரிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன் பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக அதிகரித்து காணப்பட்டாலும் ஒரு நான்கு மாவட்டத்துல மட்டும் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாகி இருக்கிறது. அது ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல சொல்லியிருந்தோம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டத்துல கனமழை புரட்டி போட்டது. இந்த காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறும்பூர், நாசரேத்து, அப்புறம் வந்து சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதுமாக நேற்று மாலை தினங்கள்ல மிக கடுமையாக சூறாவளி காற்றுடன் கூடிய குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, கடந்த ஒரு மணி நேரமாக நல்ல மழை பொழிவு நேற்றைய தினங்கள்ல கொட்டி தீர்த்தது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நேற்று எப்படி மழை வந்துச்சோ இன்றைக்கும் அதே போலவே உங்களுக்கு மழை பொழியும். அதனால கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இன்றைக்கு பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், மார்த்தாண்டம் உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டத்துல கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஓரிடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இன்றைக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை இருக்கு. சில இடத்துல கனமழை, சில இடத்துல மிதமான மழையாக தூத்துக்குடி மாவட்டத்துல பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை. சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா அந்த நகர பகுதிகள் நகர பகுதிகள் பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம். ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர், நாங்குநேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா இருக்குங்க. சாதாரணமா இதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, மழை தானே அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மட்டும் இல்லை, இந்த ஏப்ரல் ஆரம்பத்திலிருந்தே விட்டு விட்டு பரவலாக நல்ல மழை பொழிவு தென் மாவட்டத்துல பதிவாகிட்டே தான் இருக்கு. அதுல சில நாட்கள் கனமழையும் சில நாட்கள்ல மிக கனமழையுமா கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. இன்னும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள கன்னியாகுமரியில இருபது சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர்னு ஒரே நாள்ல எல்லாமே நமக்கு மழை பொழிவு பதிவாகிறது பாக்குறோம். இதே நிலைமை போச்சு அப்படின்னா கன்னியாகுமரி வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக கொடூரமான மழை பொழிவுகள். ஒரு புறம் சில மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் இன்னொரு புறம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான மாவட்டம் தென்காசி மாவட்டம்.
குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, அதைத் தொடர்ந்து தென்காசியினுடைய பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கிறது. புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்தவரை தென்காசி மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தென் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் மழை எதிர்பாருங்க. இதை தவிர்த்து இந்த நான்கு மாவட்டங்களை தவிர்த்து இன்னும் சில மாவட்டங்களிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டத்துல ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையாக பதிவாகக்கூடும். இந்த நான்கு மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழை. இப்போ மீதமுள்ள மாவட்டங்கள் இப்போ சொன்ன இடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வானம் மேகமூட்டமாகவும் ஆங்காங்கே மட்டும் மிதமான மழை பொழிவாகவும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பரவலாக மிதமான மழையும் பதிவாகும். இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் கூட எல்லா நேரமும் கனமழை வராவிட்டாலும் அவ்வப்போது பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மழை பொழிவு வந்து கொண்டுதான் இருக்கு. விருதுநகர்ல சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல வான மேகமூட்டம், சில இடங்கள்ல கனமழை கூட கொட்டி தீர்த்திருக்கு. சிவகங்கையும் அதே போலதான். மதுரை, திண்டுக்கல்ல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த கடலோரம் மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மிக அதிகப்படியான மழையும், மற்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று ஒரு மிதமான மழையுமாக பதிவாயிட்டு இருக்கு. கேரள மாநிலங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு தீவிரமாகி இருக்கிறது. இதன் காரணமாகவே அதனுடைய தாக்கம் தமிழகத்திலும் எதிரொலிக்கிறது. தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் இந்த மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மட்டும் இல்ல, தேனி மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரியிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது வெறும் ஆரம்பம்தான். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம சொன்னது போல் நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு மற்றும் மிக கொடூரமான ஆபத்துகள் எல்லாமே நம்ம காத்திருக்கு. ஏன்னா கூடுதல் மழை பொழிவுங்கிறது இந்த பருவமழையில உறுதியாக கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகளை கொடுக்கும். அதிலும் உள் மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் டெல்டா மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டும் தயவு செய்து மழை எதிர்பாருங்க. எல்லாருமே பகல் பன்னெண்டு மணிக்கே எதிர்பார்க்குறீங்க மழை வரணும்னு, கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்காது. அது மேற்கு தொடர்ச்சியில் வேணால் பகல் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் உங்களுக்கு மழை பெய்யலாம். ஆனால் வந்து உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பன்னெண்டு மணிக்கே நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு பிறகு சில மாவட்டத்தில் இரவு நேரங்களிலும் பரவலாக மிதமான மழையும் பதிவாகக்கூடும். அதனால் வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் அடுத்து வரும் நாட்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. ஏன்னா இங்கேயுமே நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் என்னதான் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். அதே போல் டெல்டா மாவட்டத்தை நம்ம சொல்லி ஆகணும். குறிப்பாக திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், இது போன்ற நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து விட்டு விட்டு சில பகுதியாகவே ஒரு மிதமான மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பகல் நேர வெப்பநிலையும் ஒரு பக்கம் தீவிரமாக தான் இருக்கும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. தமிழ்நாட்டிலேயே அதிக வெப்பம் பதிவாக போகிறது இங்கே தாங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர் போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மிக கடுமையான வெப்பநிலை உங்களுக்கு நாளைய தினங்கள்ல இருக்கும். நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. தாழ்வு பகுதியினால தமிழ்நாட்டிற்கு எந்த பயனுமே கிடையாது, வெயில் மட்டும்தான் மிஞ்ச போகுது. அதனால தாழ்வு பகுதி உருவாகுது, பெரிய மழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. பெருசா நமக்கு எதுவுமே இல்லை. தாழ்வு பகுதி தமிழகத்தை விட்டு விலகி போகுது. அதனால பெரிதளவுல தாக்கம் இருக்கு அப்படின்னா அது வெயிலுடைய தாக்கம் தான். அதனால நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் வந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் வந்து பதிவாகும். ஜாக்கிரதையா இருங்க. பகல் நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. தமிழகத்தில் நாளை முதல் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் மேலும் கொடூரமாக இருக்கும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த வடக்கு பகுதி வந்தவாசி, ஆரணி, சேத்பட்டு, போலூர் இங்கெல்லாம் வந்து வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் வெயிலின் தாக்கம் மிக அதிகரித்து காணப்படும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக தொண்ணூறு சதவீதம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மீதமுள்ள பத்து சதவீதம் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதனால முப்பத்தி எட்டுக்கு கீழே எங்கேயும் பெருசா நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்காது. எல்லாமே முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது டிகிரி செல்சியஸ் ஆகவும் சில மாவட்டங்களில் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் ஆகவும் வெப்பம் தீவிரமாக நாளை மற்றும் நாளை மறுநாள் பதிவாகும் நண்பர்களே. அதனால பகல் நேரங்களில் தயவு செய்து வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. கனமழை எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்தோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.